எந்த மாங்காய்க்கு?
ஆயோ
குத்துற.
இந்த மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டேன், என் மாமனாரே வச்சுக்கிட்டேன்.
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டேன், மாமனாரே வச்சுக்கிட்டேன். ஆயோ
அடியே வீணா போன மாடா, பொம்பளை அடக்க உடக்க இருக்கா? வீணா கேரள மாடு
எப்பா, இந்த பெரிய பாப்பா மட்டும் தனியா போட்டாருப்பா. இந்த வசந்த நிலையத்துல, வசந்த நிலையம்
அடியே கனகராஜனுக்கு எம்மா கோவம் வந்து பாரு.
அடியே
தனி கத்துறீங்க, எல்லாம் தனி கத்துறீங்க சொல்லிட்டு இருக்கோம். வசந்த நிலையம் ஜவுளி கடையில ஒரு போட்டா குறையுதான், அதுக்காக கொண்டு வைக்கணுமா?
அடியே
இருங்க தனியா.
இரு
நானும் போறேன்,
ஆமா, அதே நிலைமை திருப்பி அடிச்சா வீணா போயிடுவேன்.
நீயும் போற.
அம்மா என்ன
ஆயா
அடியே என்னமோ குத்து.
இரு
அடியே என்னமோ குத்துது, என்னது?
இரு, இது ரெண்டு உன்கிட்ட குட்டியா வந்துச்சு.
ஓடி, நான் என்ன சொல்றேன்னா
சுமை தாங்கியே நீ குட்டியாய்.
ஏ முட்டு முட்டா ரெண்டு பக்கம் தின்னருக்கு நடுவுலதான்
இந்த மரத்துல ரெண்டே ரெண்டு காய் தான் இருக்கு.
இருக்கு.
மூடு பாப்பா, மூடு பாப்பா.
மூணு
தண்ணி காருச்சிருச்சு புள்ள தவள சத்தம் கெட்டுருச்சு.
தண்ணி கருத்திருச்சு, அவ்வளவு சத்தம் கேட்டிருச்சு, ஊரு ஒதுங்கிருச்சு, ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
சரிதா நடக்குது.
ஏ முட்டு முட்டா ரெண்டு பக்கம்
ஏய்,
கொட்டாங்குச்ச.
ரெண்டு கொட்டாங்குச்சி நெஞ்சுக்குள்ள குத்துகின்றது, அது சுத்தி சுத்தி ஆசை நெஞ்சு கத்துகின்றது.
அடியே அவ கிட்ட போகவே பயமா இருக்கு. இவ வேற கட்டி புடிச்சு மோதி வேற பாக்குறா.
இல்ல
குத்துறதா இல்லையா?
விஜய்
அடியே
தொப்புலதான் கட்டுறியோ எதுக்கு?
மச்சான் பம்பரத்தை
மாமா குச்ச விட்டு ஆட்டணும். அதுக்கு
அடியே பம்பரம்னு சொல்லுவாங்க, நீ குச்சின்ற.
உள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
ரெண்டு கொட்டாங்குச்சா எனக்கு வச்சான் சொன்னா புரியுமா?
அது அடியே அடியே நாங்களும் பொண்ணு, நீயும் பொண்ணுதான். நீ மட்டும் எப்படி இவ்வளவு அழகா இருக்க? உன்னுடைய அழகின் ரகசியத்தை சொல்றீ, நாங்களும்
அம்மா, இந்த டீயை கொஞ்சம் சுட வச்சு எடுத்துருவாங்கம்மா. டீ கொஞ்சம் சுட வச்சு எடுத்துருவாங்க. அம்மா, கேன் எடுத்து விடாதீங்க.
இந்தாங்க. ஏ சின்னாயி சின்னாயி, இந்த டீயை கொஞ்சம் சுட வச்சு கூட. சுட வைக்கலையா?
இதுதான் சின்ன ஐயா பாடுறா.
அடியே அடியே சொல்றீ.
மாமா வருவாருன்னு நான் என் மாமா வருவாருன்னு
மறிக்கொழுந்து
பல்லாக்கப்படுத்திருந்தேன். ஏன் மாமா வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன். என் மாமா வரக்கானே, என் மாமன மாடு மெரிச்சி போச்சு.
ஐயோ
மாமன மாமன மாடு மிரிச்சி போச்சு. ஐத்த வருவாருன்னு ஐத்தான் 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 ஐத்த வருவாருன்னு அழாம படுத்திருந்தேன்.
அகலமா படுத்திருந்தியா?
அத்தான் வருவாருன்னு என்ன பண்ணிட்டு படுத்திருந்த?
அத்தான் வருவாருன்னு அகட்டி படுத்திருந்தேன்.
அகலத்து.
ஐத்தான் வரவும் காணே. ஏன் அத்தான ஆடு கடிச்சி போச்சு.
ஏய், ஆடுல மாடு மிதிச்சு போச்சு. எதுலடி?
இப்ப மேய்ச்சிட்டு வந்த மாடு மிதிச்சிருக்குமா?
அது மாடு அது கொத்தோட கடிச்சு போச்சு. எதை கடிச்சு யாரு?
சரி அதான் விட்டுரு. வந்தா அடக்க உடக்கமா அம்மா வந்துருவாங்க, அடக்க உடக்கமா இருக்கணும்.
கட்டி நீங்களும் பொம்பளை தான், நானும் பொம்பளை தான்.
ஆமா, என்ன பொம்னாட்டி தான் போனா?
நீங்க தெரு மேல போனீங்கன்னா அஞ்சாறு பசங்க உங்களை பார்த்துட்டு விசில் அடிப்பாங்க, கண்ணை காட்டுவாங்க,
பாட்டு பாடல.
அப்படியா?
கையை காட்டுவாங்க.
ம்,
ஆனா நான் மட்டும் தெரு மேல வர்றேன்னு வச்சுக்க, ஒரு ஆம்பளை கூட தெருவில் நிக்க மாட்டாங்க.
வந்தா என்ன பண்ணுவாங்க? அப்புறம் எங்க போவாங்க?
இழுத்து கதை சாத்திர உள்ள போனாங்கன்னு வச்சுக்க, ஒரு வாரம் என்ன குடும்ப கட்டுப்பாடு மாட்டாங்க, வெளியே வரும்.
வீணா போனோட.
நீ இருக்கிற அளவுக்கு
சேர் எடுப்ப, சேர் எடுப்ப.
சரி எட்டே அம்மா வந்துட்டாங்களாடி?
அம்மா நமஸ்காரம். ஓடி அம்மா கிட்ட.
எட்டி அம்மாடி இந்த பிள்ளை
அம்மா வந்துட்டாங்கடி.
அம்மா ஐயா
கேட்காங்க.
அடியே அம்மாக்கு வணக்கம் சொல்லுடி.
வாடி அம்மா, அம்மாவை பார்த்துட்டு வந்துங்க.
ஏண்டி அம்மா கோச்சுப்பாங்கடி, வணக்கம் சொல்லுடி.
இரு, இப்ப நான் போயிட்டு வரேன். மாகாணி அம்மா,
மகாராணி அம்மாடி, வாயில வசமா வச்சு தேக்க.
மகாராணி அம்மா
என் வாயில கொஞ்சம் டம்ளர் நிறையாது
பிறக்கும் போது தேயில போல இருக்கு. அதான்.
குண்டா நுழையும். பாதி தெரு சனமே
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
தெரியுது,
முன்னேரத்துல கொஞ்சம் இந்த இதுல பாதி தான் இருக்கு.
முழு தெரு ஜனமும் வந்துருந்தது. இந்த மழைய குஞ்ச பார்த்துட்டு அது அது போயிடுச்சு, மழை குஞ்சு.
எந்த கொஞ்சம் மழை
மலத்துளி.
இப்ப நான் அதே சொன்னேன் அம்மாவுக்கு பாத தரிசனமே.
என்ன சுத்தி பாக்க?
என்னடி எதுவும் பேச்சு வரலையே என்ன?
பாத தரிசனமே ஏ அம்மா உங்கள் பாத தரிசனமே தரிசனமே தரிசனமே.
பாத தரிசனமே என் அம்மாவுக்கு பாத தரிசனமே.
என்னடி பண்ற? ஏன் காலை விரிக்கிற?
அம்மாவுக்கு தரிசனம் பண்ணலையே.
தரிசனம் எப்படியா பண்ணுவாங்க?
அடி எடுபட்ட செருக்கி, அம்மா எங்க உட்காந்துருக்காங்க, நீ எங்க தரிசனம் பண்ற?
ஏய், என்னடி அன்றாயிரம் போட்டு வந்திருக்கிற?
அன்றாயிரையா? உனக்கு அன்றாயிரக்கும் சட்டிக்கும் வித்தியாசம் தெரியலையா?
எல்லாம் உள்பாவடை கட்டுவாங்க, இவ டவுசரை போட்டு வந்திருக்கா.
பாதுகாப்பாக இருக்கணும். ஆமா, அப்படி கை கால ஆட்டும் போது யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறா. எங்கடி
உனக்கு அப்ப இருக்குடி.
இப்படி வச்சு அப்படியே வச்சு மிதிச்சிருவேன்.
ஆயோ
நீ அவகிட்ட போய் நிக்கிற அவள.
கேட்டிய போட்டுக்கா, நீ போட்டுக்கான்னு பாக்குறது இல்லையா?
நான் அதெல்லாம் வீட்டுல கட்டி வச்சுட்டேன்டி.
செல்வராணி பாப்பா வீடியோ ஓடிட்டு இருக்கு, ஜாக்கிரதை. வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா ஆபத்தாயிடும்.
அச்சோ, மழை போச்சா?
உன்னைய தாண்டி இப்படி வச்சோம்ல, நீ ஏன் இப்படி வைக்கிற?
ஏ வத்த சரி கொல
ஏ வீணா
அட வீணா போனவள.
நீங்க கீழே கும்பிட்டீங்க, நீங்க கும்பிட்டுட்டீங்க.
ம் ம்
ஆனா நான் அப்படி கும்பிட முடியாது.
ஏன்
ஏன் முடியாது?
நான் அப்படி கீழே குனிஞ்சு கும்பிட்டேன்னு வச்சுக்க, வண்டி மும்மாரம் தாங்காம
எல்லாம் சரிஞ்சு கீழே விழுந்துரும், குப்புற விழுந்துரும்.
மும்பர் குப்புற அடிச்சிடும்.
எந்த வண்டி?
இந்த வண்டி தான்.
மே வண்டியா?
எந்த வண்டி?
டீ வண்டி?
உட்காருமா, உங்க கை போட்டு.
ம்
ஓகே,
மே வண்டி லோடு ஏத்து.
ஹைதல்லா
எதுல?
என்ன எங்க மரமும் போனா வாழ்பட்டாது.
நீ தானடி சொன்னப்ப.
மரமும் போலாம் தான்.
எதுல?
ஐலேசா ஐலேசா அடுத்த பிள்ளை செம்பகமே ஐலேசா. ஆயோ நல்ல வேலை. இப்படி இப்படி இப்படி.
நீ வேற மடிச்சுக்கார ஜாமான் போக மாட்டேங்குது.
ஐயோ சப்பா, நல்ல
சப்பா
ஏ தப்பா, என்ன தண்ணி கிண்ணி போட்டியா? சிக்கி அடிச்சிட்டியோ?
நல்ல நல்ல வேலை.
என்ன போன வேகத்துக்கு ரிவர்ஸ் அடிக்க முடியாது.
இந்த பக்கத்துல ஒரு வேகத்தடை இருந்ததால தப்பிச்சேன்.
வேகத்தடை இருந்தது.
உனக்கு இருக்கிற வேலை தரையோட பெரிய வேலையா இருக்குது.
ஆயோ
ஏய்,
இது என்னடி உன்கிட்ட குடிச்சாரடி
அது அது மேம்பாலண்டி.
இவளுக்கு வேற பசிக்குதாண்டி.
பாருங்க.
ஆமாண்டி, ரொம்ப பசியா இருக்கு. நைட் வேற இம்மா தாண்டி சாப்பிட்டேன்.
ஏன் உன்னை யாரு குறைச்சி சாப்பிட சொன்னது?
விருத்தாச்சலத்துல இருக்கிற டீ கடைக்கு நான் தான் பால் சப்ளை பண்றேன்.
என்ன சாவடிக்கிறதுலே இருக்காடி இவருக்கு.
என்னது
விருத்தாச்சலத்துல இருக்கிற டீ கடைக்கு பூரா நான் தான் பால் சப்ளை பண்றேன்.
டீச்சா உயிரோட இருக்கிறாங்களா?
இரு,
அதான் டீ அம்மா சுவையா இருக்கா பாடுறா.
நான் பால் பண்ண வச்சிருக்கேன்ல.
பால் பண்ண.
அம்மாவு
அம்மா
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 அம்மா அம்மா
வணக்கம்.
யாரு நீ? ஊமையா? அம்மாங்கிற உமா
அம்மா
அடிய
அம்மாவை கூப்பிடு.
அதானே கேக்குறேன்.
ஏய் மாகாணி அம்மா, மகாராணி அம்மாடி, மாகாணியா?
நான் மகாராணி அம்மான்னு தான் சொல்றேன்.
சொல்லு.
அது காது ஊமை.
காது ஊமை.
ஆசிஷோ
ஆமா, காது செவிடுமா. நீங்களும் அவரோட சேர்ந்துட்டீங்களா?
வணக்கம்மா.
ஐஸ் மில்லு பூரா போயிட்டு போயிட்டு போறோம்ல.
அவளுக்கு உண்டா? நான் எனக்கு மங்களத்துக்கு உண்டாட்டும்.
அவளுக்கு போய் மங்களம் உண்டாகும். அடி
ஏண்டி, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பது பெண்களுடைய 4 வகை குணம்.
இரு.
இவள்கிட்ட இல்ல.
யார் சொன்னது?
எல்லாமே பெண்களுக்குத்தான் கதை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஆண்களுக்கு ஒருவரும் கதை எடுப்பது இல்லை.
என்கிட்ட நிறைய இருக்கு.
இளிச்சவாயி பெண் தான்.
என்கிட்ட நிறைய இருக்கு.
என்ன இருக்கு?
இவ்வளவு சொன்னாங்களே 4 தான் இருக்கு. என்கிட்ட என்ன நிறைய இருக்கு?
என்ன இருக்கு?
அச்சம், மாடம்,
மாடமா
பம்பு செட்டு, மோட்டர் கொட்டா, நீர் மோட்டரு, அடி பைப்பு.
சொல்ல விடுங்கடி. நீர் மோட்டரா? அதான் 3 நட அடிச்சு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னியே.
அது வாசல் தேஞ்சு போச்சுமா.
3 தடவை மோட்டார்.
அடியே, தாய்ப்பால் என்பது ஒரு தலை சிறந்த உணவு. யாராலையுமே கொடுக்க முடியாத அந்த உணவுக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
கிடையாது.
அந்த தாய்ப்பாலில் இருக்கின்ற சத்து ஒரு குழந்தையை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பெண்களை தெய்வமாக மதிப்பதற்கு முக்கிய காரணமும் அதுவும் ஒன்று. தாய்ப்பால் இல்லை என்றால் குழந்தைகள் நாட்டில் என்ன ஆவார்களே? நீ என்னடானா என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு உள்ள போடுறத வெளியே போட்டிருக்க, வெளியே போடுறத உள்ள போட்டிருக்க,
எப்படி வளரும்?
அம்மா,
தகாத முறையில நடந்துக்கிற. நாளைக்கு இந்த கச்சிராயநத்தம் பெண்கள் எல்லாம் நாடகத்தில் நடிக்க வந்த பெண்கள் எல்லாம் தாறுமாறாக நடந்தார்கள். அதுவும் சீதையின் தோழி இப்படி நடந்தார்கள். என்னை பற்றி தப்பாக பேச மாட்டார்களா?
உயிர் தோழியா?
அதுவும் நான் உயிர் தோழி.
நீ உயிர் தோழி வேற. என் தந்தை ஜனக பூபதி 1000 சீர்களை கொடுத்தார்.
இப்ப உயிர்.
நீ என்னை வளர்த்தவள் என்பதற்காக உன்னையும் நான் சீதனமாக நான் வாக்கப்பட்டு வந்தேன். நீ வாக்கப்படாமே என் கூட வந்த.
அப்ப இவ யாரு கூட வேணா போயிடுவாளா?
அதான் அவளுக்கு ஒண்ணுமே என்ன பண்ணுவது? அவள் சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறாள்.
அம்மா அம்மா
சிரிக்க சிரிக்க சிந்தனை பெருகும், சிரிக்க சிரிக்க ஆயுள் பெருகும்.
உள்ள போறதுதான். அம்மா
அந்த சிரிப்பை அவள் எல்லாருக்கும் கொடுக்கிறாள். அதுக்காக அவ சேட்டையை கொஞ்சம் பொறுத்துக்கிறோம்.
இவ சிரிப்பா சிரிக்கிறாமாப்பா.
அம்மா, இத உள்ள போறத வெளியே போட்டோன்னியா?
ஏன்?
என் புருஷன் போனவன் வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு.
சரி.
இவ்வளவு வேற வந்து அம்மா வந்துட்டாங்கன்னு அச்சம் புச்சன்னு கூப்பிட்டாங்களா? அப்பதான் அவன் வந்து பஸ்ஸை சைக்கிளை விட்டுட்டு உள்ள வந்து நான் வாங்கிட்டு வர சொன்னேன் இந்தான்னு கொடுத்தான்.
எத இத
இதான் ஆமா. அந்த நேரத்துல இதை கைக்கிட்டு அதை உள்ள மாட்டுறதுக்கு நேரம் ஆகி போச்சு சொல்லிட்டு
அதை போடவே வேண்டிய இல்லையே, அப்படியே வந்திருக்கலாமே.
எங்க போட்டா சரிதான்.
எங்கேயோ போடணும் அப்படின்னு போட்டுட்டேன்.
நானு
அது என்னடி கழுத்துல சலங்கை போல தெரிகிறது?
இல்லம்மா, எது
செயினை எங்க வாங்கினான்னு கேளுங்க.
இந்த கேக்குறேன். ஏண்டி அது என்னடி அது?
இதுதான் மைனோர் செயின்.
மைனோர் செயின் சலங்கை போல இருக்கே, மாட்டுக்கு கட்டுற சலங்கை போல இருக்கே.
மைனோர் செயின் இது மைனோர் செயினுமா
மைனோர் செயின்.
எங்க வாங்கினது?
11 பவுனு 500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
11 பவுன். எங்க வாங்கினது? என்ன ஊர்ல வாங்கின?
இது நாச்சார் கோயில்ல.
எங்க செஞ்சது?
இது மைனோர் செயின் 11 பவுனு 500 ரூபாய்க்கு செஞ்சேன்.
அவ செஞ்சாலாமா?
அப்படியா?
அம்மா நாட்டார் கோயில்.
ஏன் என்ன காரணம் இப்படி சலக்கு சலக்குன்னு சத்தம் கேட்குது?
அம்மா இது ஏன் என் புருஷன் கட்டினான்னு தெரியுமா?
ஏன் கட்டினாரு? முதல்ல உன் புருஷன் யாரு? பொட்டிக்காரரா, இல்ல தாளக்காரரா, இல்ல மிருதங்காரரா, இல்ல ஆல்ரவுண்டுக்காரரா?
எனக்கு என்ன ஒரு புருஷனா ரெண்டு புருஷனா? எனக்கு காலையில ஒரு புருஷனை பார்ப்பேன், ஒருத்தனை பார்த்து லவ் பண்ணுவேன்.
ஆ ஆ
லவ் அப்படியே ரெண்டு பேரும் உளுந்து கவ்வுணும்.
எப்படி பண்ணுன?
ஆ சரி.
எப்படி காட்டுவோம்?
ஆ
அப்புறம் மத்தியானமா அவனை கல்யாணம் பண்ணிப்பேன்.
கைட்டி விட்டு கல்யாணம் பண்ணிப்பேன்.
6 மணிக்கு மேலே அவனை கைட்டு விட்டுருவான்.
ஒருவனுக்கு ஒருத்தி என்று திருக்குறளில் கண்டோம் என்று சொல்வார்கள். ஆயிரம் நெஞ்சங்கள் ரசிக்கட்டுமே, ஆயிரம் இதயங்கள் துடிக்கட்டுமே, ஒருவனின் நெஞ்சம் ஒருவனுக்கு என்று சொல் சொல் என்று கண்ணதாசன் பாடினார்.
நான் அதை இருந்து பார்த்தேன். 3 நாள் தான் வாங்கிட்டு வந்தான். அரை கிலோ அல்வாவும் 5-6 முழம் பூவும். அப்புறம் கம்யூனிட்டி வாங்கிட்டு வரவனு போன சொன்னா எந்த இடத்துல குடிச்சிட்டு கிடக்குறான்.
அப்படியா?
அவனை அப்படியே டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிவிட்டாய்.
அடுத்தது வெள்ளூர்ல போய் மாப்பிள்ளை பார்த்தேன்.
பார்த்த அந்த ஆள் என்ன பண்ணாரு?
அவன் என்ன செஞ்சான், 3 நாள் வரைக்கும் நல்லா அப்படியே சும்மா இந்த மிருகனை சுதி பார்க்குற மாதிரியே வந்து பார்த்தான்.
எதுல?
சுதி கட்டணும், தூக்க பத்திர சுதி கட்டணும்னு சொல்லி தட்டுறான்.
தை தை தை.
ஐயோ,
எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிவிட்டு உடனே அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
எங்க தட்டினாரு? எங்க தட்டினாரு? சுதி எங்க பார்த்தாரு?
இது சுதி கட்டணும்னு நினைச்சிட்டு இதை வந்து சுதி பார்க்கறான். அவரை விட்டுட்டேன். அடுத்தபடியே ஆள் ரெண்டுக்காரனை பார்த்தேன். அவன் என்ன செஞ்சான், ஆள் ரெண்டு கவுட்டில் வச்சு அடிக்கணும்னு வச்சா இவன் கவுட்டில குச்சை அடிக்கிறத விட்டுட்டு இங்க வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான் குச்சி எடுத்து.
ஐயோ,
அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தபடியா தாளக்காரனை வச்சிருந்தான். தாளக்காரன் என்ன செஞ்சாரு, சிஞ்சானை புடிச்சுக்கிட்டே குஞ்சானை புடிச்சிட்டு சிஞ்சானை அடிக்கிறேன்னு சொல்லி இதை புடிச்சிட்டு ஆடி கிடக்கிறான். அதோட விட்டுட்டு அவங்களே டைவர்ஸ் பண்ணிட்டு பொட்டிக்காரன் மாமன் தான் நல்லா இருப்பாருன்னு சொல்லிட்டு அவரையும் நான் கல்யாணம் பண்ணினேன். அவர் எல்லாத்தையும் தடவ ஆரம்பிச்சுட்டாரு. இருக்கிற கட்டையெல்லாம் விட்டுட்டு இது பொட்டி தான் நினைச்சிட்டு எங்க பார்த்தாலும் தடவ ஆரம்பிச்சுட்டாரு.
அட சரி.
எனக்கு தூக்கமே இல்லை.
அதனால கல்யாணமே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணா வேணாம் ஒன்றும் முடிவு பண்ணிட்டேன்.
இல்லைங்க, நான் ஒரு பையன் பார்த்திருக்கேன் மாப்பிள்ள.
அடுத்தபடியா
செல்வராணிக்கு ஐயப்பன் தான் பொருத்தம்னு பார்த்திருக்கேன்.
ஐயோ அவனே அவன் என்ன ஆளுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன்? சரிடி.
அவன் எடை தட்டை வச்சு இதை எடை போட்டு போடுவானே.
அப்படியா? சரி, விளையாடலாமா?
அம்மா அம்மா நான் 5 வருஷத்துல 6 புள்ள பெற்றிருக்கேன்.
நாம எல்லாம் விளையாட வேண்டிய நாள். 5 வருஷத்துல 6 பிள்ளையா?
ஆமாம்மா.
அது எப்படி கணக்கே இல்லையே.
அது ஏன் கேட்குற?
எப்படி எப்படி பேக்கலாம்?
ஏன் பார்க்க முடியாதுங்கிறீங்க?
எப்படி?
நல்லா கணக்கு எடுத்துக்கங்க. ஒரு புள்ள பக்கத்துக்கு எத்தனை மாசம்?
10 மாசம்.
10 மாசம்.
ஆமா.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
12 மாசம்.
அப்ப 5 வருஷத்துக்கு
60 மாசம்.
ஆமா.
ஏன் 6 புள்ள பார்க்கக்கூடாது?
அப்ப இடைவெளியே இல்லையா
100 நாளை வேலைக்கு போறேன்டான்னு சொன்னான்.
உன் புருஷங்கிட்ட?
என் புருஷன் சொன்னான், நீ 100 நாளை வேலைக்கு போனாண்டி உனக்கு 150 நாளைக்கு நான் வேலை தரண்டி.
அதுல பொறுத்தவரைதான் அந்த புள்ளையாடி.
150 நாள் இல்ல, 300 நாளைக்கு.
சரியான வேலை தாண்டி பார்த்துட்டு இருக்கேன்.
இப்ப இப்ப அப்படியும் இப்படிமா விட்டுட்டு இப்ப நான் அரை மாசத்துல இருக்கேன்.
அது என்ன அரை மாசம்னா?
அரை மாசம்.
அதாவது பாதி மாசம்னா 5 மாசம்.
அதான் இவ்வளவு தெரியாதுல்ல, இவ்வளவு வறட்சி செடிக்கு ரெண்டு பேரும்.
அடியே, வீணா போன யார் பத்தி என்ன கேக்குற?
அம்மா என்னடி? நீ அரை மாசம்னா அம்மா என்ன மாசம்?
அம்மா அந்த அம்மாவை தான் கேட்கணும்.
அடியே விளையாடலாமா? நாம் நந்தவனத்தை விளையாண்டு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
எனக்கு ரொம்ப நாள் ஆகுது விளையாடு வரீங்களா?
ஆமா, என்ன விளையாடுமா? இந்த வனம் நமக்கு இது சொந்தவனம், இது எந்த மன்னர் எனக்கென்று தந்தவனோ, வருவி ஓடி வருவி.
அம்மா இவ்வளவுதான் குதிச்சு குதிச்சு ஆடுறாங்கன்னா நீங்க அந்த மாதிரி ஆடலாமா?
ஏண்டி
ஐயோ நீங்க அப்படி ஆடாதீங்க. ஏன்னா நீங்க அப்படி இப்படி மாதிரி இருக்கீங்க.
எப்படி எப்படி
நீங்க அப்படியே துள்ளி துள்ளி ஆடும்போது புள்ள பொதுக்குன்னு வீழுந்துச்சுடா.
ஐயோ
ஏண்டி ஆடி பாடி வேலை செய்ய வேண்டும், அப்போதுதான் சுகப்பிரசவம் ஆகும். 5 மாதங்களுக்கு பிறகு, அதுவரையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
வேலை செஞ்ச அலுப்பு இருக்காது.
அதுல ஆம்பளை பூந்து குழப்பம் இல்லைன்னா புள்ள பறக்காது.
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்த என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா, கண்ணோடு கண்ணாக உன்னோடு ஒன்னாக, அத வாராண்டி வாராண்டி நான் உங்கள் பக்கத்தில் நின்றேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா, மேகங்கள் இல்லாமல் நான் இல்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அத வாழைப்பூ கண்ணாக வடிவானதோ, தாழம்பூ வடிவாக நினைவானதோ, மேகங்கள் இல்லாமல் நீ இல்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, உன்னோடு கண்ணோடு கண்ணாக, அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி.
இல்ல, அந்த செல்வராணியால தான்.
இத வேற ஆட்டி எடுக்கிறே.